அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்க பாக்கியாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான சுக்கர பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறார் இந்த முயற்சி ஸ்தானத்து சுக்கரன் உங்களுக்கு வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் உங்க ராசிப்படி இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்க பிரச்சனைகள் தீர்றதுக்கு ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்க பிரச்சனைகள் தீரும் அது எந்த கோவில்ங்கிறத தெளிவா விரிவா நம்ம சேனல்ல ஏற்கனவே வீடியோ பதிவிட்டுருக்கோம் அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க அவசியம் போயிட்டு பார்த்துட்டு வாங்க ரொம்பவும் பயனுள்ள பதிவாக அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும் அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசி கதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிரன் கலைக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய சுக்கர பகவான் மூன்றாம் பாவகத்துல இருக்கார் கலைத்துறையில நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல ஈடுபாடு அதிகரிக்கும் கலைத்துறையில இருக்கவங்க சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம்ங்கிறது இருக்கும் எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் குரல் வளம் கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இந்த சுக்கரனால அதிகரிக்கும் பாட்டு சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் வாகனம் சம்பந்தமான தொழில் கம்ப்யூட்டர் சம்பந்தமான தொழில் அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் நிறைய பேருக்கு சாஸ்திர ஞானம் அதிகரிக்கும் உங்க மென்மையான குரலால மத்தவங்களை எளிதில் கவருவீங்க நல்ல அறிவு திறன் ஞானம் எல்லாமே இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் குடும்பத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும் குடும்பத்துல பொருளாதார உயர்வு இந்த காலகட்டத்துல சிறப்பான முறையில இருக்கும் நிறைய பேர் புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க ஒரு சிலர் ஏற்கனவே இருக்க கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குவீங்க வண்டி வாகன சேர்க்கை நிச்சயம் இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு அதே மாதிரி நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க கனவு நனவாகும் சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் செவ்வாய் பூமி காரகனுடைய வீட்டுல சுகபோக காரகன் சுக்கரன் இருக்கார் அவரும் அதிபதி வேற அப்போ நிச்சயமா சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் பூமி மனை இடம் வாங்கறது வீடு வாங்கறது ஏற்கனவே இருக்கிற இடத்துல வீடு கட்டுறது இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும் தாய் வழியில பாக பிரிவினை சார்ந்த தொந்தரவுகளை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் முயற்சியினால முன்னுக்கு வருவீங்க ஏற்கனவே பிசினஸ் பண்றவங்களும் புதுசா இன்னொரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்குண்டான அமைப்புகளை கொடுக்கும் காவல்துறை ராணுவம் தீயணைப்பு இது மாதிரி யூனிஃபார்ம் போட்ட துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் புதிய சொத்து சேர்க்கை இருக்கும் தாயோட இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும் தாய்க்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல பாண்டிங் அதிகரிக்கும் குழந்தைகளுக்கு கல்வியில இருந்த ஆர்வமின்மை நீங்கி கல்வியில ஆட்டோமேட்டிக்கா இந்த காலகட்டத்துல ஆர்வம் பிறக்கும் மூன்றாம் இடம்ங்கிறது இளைய சகோதர ஸ்தானம் ஒன்பதாம் இடம் பாக்கிய தந்தை ஸ்தானம் பாக்கியாதிபதி முயற்சி ஸ்தானத்துல இருக்கார்லையா இல்லையா இளைய சகோதர வகையில உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல சகோதர உறவுகளோட இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி சகோதர உறவோட நல்ல இணக்கம் பிறக்கும் மார்க்கெட்டிங் சம்பந்தமான துறைகள்ல இருக்க இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வெளிநாடு வெளி மாநிலம் வெளியூர் போகணும்னு எதிர்பார்த்து இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே சாதகமான காலகட்டம் நிச்சயமா வெளிநாட்டு யோகம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு ஒரு சிலர் புதுசா ஏஜென்சி டிராவல் ஏஜென்சி இதெல்லாம் வைப்பீங்க ஏற்கனவே இந்த மாதிரி ஏஜென்சி எல்லாம் வச்சிருக்கவங்களுக்கு இந்த மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் இன்ப சுற்றுலா சென்று வருவீங்க ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீங்க கடந்த காலகட்டங்கள்ல நீங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும்னு பிளான் பண்ணிருப்பீங்க ஆனா போக முடியாம இருந்திருக்கும் ஆனா இந்த பீரியட்ல நீங்க போகணும்னு நினைச்ச அனைத்து இடத்துக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே உண்டு நிறைய பேர் எக்ஸ்பென்சிவா இருக்கணும் சொகுசா இருக்கணும்னு நினைப்பீங்க சிலர் சொகுசு கார் வாங்குறது சொகுசு பங்களா வாங்குறது ஆடம்பரமா செலவு செய்யறது சுவையான உணவுப் பொருட்களை உண்டு மகிழ்வது இது மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க ஆனாலுமே கையெழுத்து பத்திரப்பதிவு இது சார்ந்த விஷயங்களை குறிக்கக்கூடிய பாவகம் மூன்றாம் இடம் இந்த மூன்றாம் இடத்தை உங்க ராசியிலேயே இருந்து சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா பார்க்கிறார் அதனால மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்க பாருங்க யாருக்கு முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்காதீங்க உங்க பணத்தையும் யாரையும் நம்பி கடன் கொடுக்க வேண்டாம் பத்திர ரிஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் பண்ணும்போது டாக்குமெண்ட் பர்ஃபெக்ட்டா இருக்காங்கறதை ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணிக்கிட்டு பத்திரப்பதிவு பண்றது உங்களுக்கு நல்லதுங்கறதை மனசுல வச்சுக்கோங்க ஆக மொத்தம் பார்க்கும்போது பெரும்பாலும் முன்னேற்றகரமான பலன்கள் கொடுக்கக்கூடிய சிறப்பான பெயர்ச்சியா தான் இந்த சுக்கிர பயிற்சி கும்பராசி அன்பர்களுக்கு இருக்க போது இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்